ஸ்ரீ மாத்ரே நமக. useful96 channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த useful96 channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2025-ம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025-ம் ஆண்டு உங்கள் வாழ்வையில் ஒளிமயமான ஆண்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். 2025-ம் ஆண்டு ராசி பலன்கள் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த 2025-ம் ஆண்டில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. சனி பெயர்ச்சி எப்போ வருது சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி 2025 வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறையா திருக்கணித பஞ்சாங்க முறையில் 2025 சனி பெயர்ச்சின்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றுதான் சனி பெயர்ச்சி. அதாவது 2025 முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. 6/3/2026 மார்ச் 2026 தான் சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்போ வருது, இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சினால, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. 11/5/2025 தான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபத்தில் இது வரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து 11/5/25க்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளிவரும். நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது? 2025 ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறாங்க சார், அது எப்போ வருது? ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த உடல் ரீதியாக பாதிப்புகள், விரைய செலவுகள் விலகும். அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு. 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. மிதுன ராசிக்கு 2025-ம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, வெற்றிகள் தரக்கூடிய ஆண்டு. இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றியை பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். குறிப்பாக ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பயிற்சியாகி மிதுன ராசியில் அமரக்கூடியதாக இருக்கிறது. 11/5/25 குரு பகவான் மிதுனத்துக்கு ஜென்ம குருவாக வருகிறார். அதோடு கூட ராசியில் இருந்து கொண்டு ராசிக்கு 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் பார்ப்பார். அதனால என்ன அப்படின்னா, நமக்கு இதுவரைக்கும் இருந்த தாமதங்கள், குறிப்பாக திருமண தடைகள், உத்தியோகத்திலிருந்து வந்த குழப்பங்கள், வேலையிலிருந்து குழப்பங்கள், படிப்பில் இருந்த மந்தத்தன்மையெல்லாம் நீங்கி ஒரு புத்துணர்வை பெறுவார்கள். ஏன்னா மிதுன ராசிக்கு இருந்த தடைகள், குழப்பங்கள், அதுபோல் பண வரவுகள், வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். அதே போல் யாற்றிருந்தால் நமக்கு உதவிகள் கிடைத்து அந்த உதவிகள் தடையாக இருந்தால் அந்த உதவிகள் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். இந்த ராசிக்கு சனியோட தாக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9ஆம் வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் அதுலேருந்து 10ஆம் ஸ்தானத்துக்கு பயிற்சியாகக்கூடிய நிகழ்வாக இருக்கும் 2026. அப்போது இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தா 9ஆம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறார். பாக்கிய சனியாக கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால பாக்கியஸ்தானங்கள் ஏற்படும். திருமண பாக்கியம், உத்தியோக பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி பாக்கியங்கள் ஏற்படும். வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 2025. ஏன்னா 2024 பெரிய அளவு நன்மைகள் இருந்திருக்காது. விரய குரு நடந்துட்டு இருக்கோம். 12இல் குரு அமர்ந்திருந்ததனால் சில விரயங்கள், தாமதங்கள், சில தடைகள், காரிய குழப்பங்கள், மனக்குழப்பங்கள், உடல் ரீதியாக சில பாதிப்புகள், விரய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் நீங்கி நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு அப்படின்னா இந்த 2025ஆம் ஆண்டு. அதனால் இந்த 2025ஆம் ஆண்டு குருவுடைய பார்வை பலம் நன்மையை தரும். அதே போல் ராகுவுடைய தன்மை பார்க்கும்போது 10ஆம் வீட்டில் ராகுவும் 4ஆம் வீட்டில் இருந்த கேதுவும் பயிற்சியாகி விலகி மிகுந்த நன்மையை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது 3ஆம் வீட்டில் வலிமை ஸ்தானத்தில் கேது அமர்வதும் லாபஸ்தானம் என்று சொல்லப்படுற ஸ்தானங்களில் ராகுவோட தன்மை அமர்வது ரொம்ப விசேஷமானது. அதாவது ராகுவும் சனியும் இணைந்து 9ஆம் வீட்டில் அமரப்போகிறார்கள். இது மிதுனத்துக்கு மிக நன்மையை தரும், பாக்கியங்களை தரும். நினைத்த காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். மிதுன ராசி சுவாமி புதன். அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். சைவ சார்ந்தவர்களாக இருந்தால் நந்தீஸ்வரர் வழிபாடு, நந்தியை வணங்கி வரணும். நந்தியை வணங்கி வர வர மேன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆண்டு முழுவதுமே மிதுன ராசிக்காரங்க பிரதோஷ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. பிரதோஷம், பிறவியால் வந்த தோஷங்களை நீக்குவது பிரதோஷம். பிரதோஷத்தன்னைக்கு போய் நந்தீஸ்வரர் வணங்கி வந்தீங்கன்னா நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள்.
ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.